Hari Om, welcome to Sumi's Veg Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை பட்டாணி குருமாங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்றதுங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு அரைக்கிறதுக்கு தேங்காய், முந்திரி, சோம்பு போட்டு நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கலாங்க. இதுலேயே நம்ம பச்சை மிளகாய் ரெண்டு போடணுன்னாலும் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதுக்கு தாளிக்கிறதுக்கு பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், அப்புறம் கரம் மசாலா போட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், இது வந்து பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் உப்பு, அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். இது வேக வச்சுருக்கோங்க. ஒரு 5 விசில் விட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம் பட்டாணி. அப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம இது மாதிரி இடித்து வச்சா நல்லாயிருக்கும். ஸோ வெள்ளை வெங்காயம் எடுத்திருக்கேன் நான், பச்சை மிளகாய், தக்காளிங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ணியிருக்கேனாக்கா, எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன் நான். இந்த ஸ்டேஜில் இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு நம்ம போட்டுடலாம். அது இதுவாகட்டும். அதுக்குள்ளார நம்ம இந்த மிக்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம ஆட்டிடலாம். தேங்காய் இதெல்லாம் போட்டு பாருங்கள், ஆட்டிடலாம். இப்போ ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, உளுந்து இது ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கரம் மசாலா இதெல்லாம் போட்டுடலாம். போட்ட உடனே இதை பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். கொஞ்சம் வதக்கட்டும். மிக்சியில் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். அப்படியே இதுக்குள்ளே இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி, இது ஆக்சுவலி இது நாட்டு தக்காளிங்க. இது மாதிரி கிடைக்கிறது கஷ்டம். இப்போ எனக்கு நாட்டு தக்காளி கிடைச்சதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நாட்டு தக்காளி கிடைச்சதுன்னா தயவுசெய்து வாங்கிக்கோங்க. ஹைப்ரிட் விட இதுதான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது பச்சை வாசனை போகிறதுக்குள்ளே வதங்கணும்னா கொஞ்சமாக வந்து கல் உப்பு, நம்ம இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தனியாத்தூள், மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா வதக்குவோம். வதங்கட்டும். இது அது நல்லா வந்து பிரியும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த பட்டாணி போட்டுடலாங்க. கொஞ்சம் வந்து என்ன பண்ணலாம், நம்ம இது மாதிரி நசிச்சிக்கலாங்க. அப்போ தான் ருசி கொடுக்கும். இது மாதிரி கொஞ்சம் நம்ம ஸ்மாஷ் பண்ணி போட்டோம்னா நல்லா ஒன்றோடு ஒன்று ஒத்து இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பாருங்களேன், நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இது இதில் போட்டுடலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் விட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த சமயத்தில் கரம் மசாலாவும் சேர்த்துடலாங்க.
கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு ஊற்றிடலாங்க. நல்லா தண்ணி விடலாம், ஏன்னா அது நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்கிட்டு அதுக்குள்ளே நான் கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கொதிக்கிட்டோங்க, நல்லா கொதிக்கிட்டோம். குருமா நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாங்க. குருமா ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை பட்டாணி குருமா ரொம்ப சுவையாக தயாராகிடுச்சுங்க. இதில் அதிகமாக கூட நம்ம கரம் மசாலா சேர்க்கல, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே சேர்த்துருக்குறோம். ரொம்ப சுவையாகிடுச்சு. இப்போ டிஸ்பிளே பார்த்துடலாம். பாருங்கள், சுவையான வெள்ளை பட்டாணி குருமா தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இது எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை செஞ்சு அதே மாதிரி நான் உங்களை வேறு ஒரு டிஷ்ஷில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுமித்ரா சுரேஷ் பாபு. நன்றி, வணக்கம்.